கோவையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட சத்துணவு ஊழியர்களை பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி Vanathi Srinivasan சந்தித்து வாக்குறுதிகளை நிறைவேற்றாத இந்த திமுக அரசுக்கு நீங்கள் தான் முடிவு கட்ட வேண்டும் என்றார். தமிழக சத்துணவு ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் கைது செய்யப்பட்டனர். காலமுறை ஊதியம், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் தொடர் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். சத்துணவு அங்கன்வாடி பணியாளருக்கு இளநிலை உதவியாளர் நிலையில் பதினாறாயிரத்து ஐநூறு ரூபாயாகவும் அலுவலக உதவியாளர் நிலையில் பதினைந்தாயிரத்து எழுநூறு ரூபாயாகவும் வழங்க வேண்டும் என்றும் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் எனவும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்நிலையில் போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு வருகை தந்த கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவியுமான Vanathi Srinivasan அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்களை சந்தித்தார். அவர்கள் மத்தியில் பேசிய Vanathi Srinivasan, எனது தொகுதியில் அனைத்து அங்கன்வாடிகளையும் புதுப்பித்திருப்பதாகவும் என்னுடைய எம்எல்ஏ நிதியை மட்டுமல்லாமல் மத்திய அரசு நிதி, சிஎஸ்ஆர் நிதியை பெற்று கூடுதலாக அங்கன்வாடிகளை கட்டி கொடுத்துள்ளதாக தெரிவித்தார். பொய் வாக்குறுதிகளை கொடுத்து அனைத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக தம்பட்டம் அடிக்கும் இந்த விடியா திமுக அரசுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் நல்ல முடிவு கட்ட வேண்டும் என்று தெரிவித்தார்.
இப்போது அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மட்டுமல்ல, இன்று தமிழகம் முழுவதும் அரசாங்க பணியாளர்கள், அவர்கள் மருத்துவர்களாக இருந்தாலும், செவிலியர்களாக இருந்தாலும், தூய்மை பணியாளர்களாக இருந்தாலும் அத்தனை பேரும் போராடி கொண்டிருக்கக்கூடிய போராட்ட களமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், தேர்தலுக்கு முன்பாக வாக்குறுதி கொடுத்தீர்களே, நிறைவேற்றினீர்களா? நீங்கள் சொன்னீர்களே, செய்தீர்களா? இது மட்டும்தான் அவர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அரசாங்கம் அமைக்க வேண்டும் என்பதற்காக, அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக அனைவருக்கும் வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு இப்போது அனைவரையும் தெருவிலே நிறுத்தி கொண்டு அவர்களை போராட்ட விட்டு அவர்கள் போராட்ட களத்திலே நிற்கின்ற சூழ்நிலையை இந்த திராவிட மாடல் அரசு உருவாக்கி இருக்கிறது. சட்டப்பேரவையிலே நிச்சயமாக இவர்களுடைய கோரிக்கையை நான் பேசுவேன் என வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, வருகின்ற தேர்தலுக்கு பின்பாக நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைகின்ற பொழுது அவர்களுக்கான நீதி கிடைப்பதற்காக நிச்சயம் நான் உதவி செய்வேன் என்கின்ற வாக்குறுதியை அவங்களுக்கு கொடுத்திருக்கேன். போராடக்கூடிய பெண்கள், சாதாரணமாக ஏழை குடும்பத்தை சார்ந்த பெண்கள், அவர்களுக்கு கிடைக்கின்ற இந்த மிக சொற்பமான ஊதியத்திற்காக வருடக்கணக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அந்த கம்ப்ளீட் டீட்டெயில உங்களுக்கு மீடியாவுக்கு நான் நான் உடனே கூட நான் ஷேர் பண்றேன். என்னோட டீட்டெயில் ஏன்னா சிஎஸ்ஆர்லயும் கட்டியிருக்கோம், எம்எல்ஏ ஃபண்ட்லையும் கட்டியிருக்கேன். அதனால அதனோட டோட்டல் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். But I can challenge, Tamil Nadu முழுக்க கடந்த ஐந்து வருட காலங்களில் வேற எந்த தொகுதியிலையும் இத்தனை புதிய அங்கன்வாடிகள் கட்டி இருக்கக்கூடிய வேற யாரும் வந்து இருக்க முடியாது. ஏனென்றால் ஒரு பெண்மணியாக குழந்தையை குறிப்பாக அங்கன்வாடியில் விட்டுவிட்டு செல்கின்ற ஏழை பெண்கள் தங்கள் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அந்த மனநிலை இருந்தால்தான் அவங்க வேலைக்கு போய் நிம்மதியா வேலை பண்ண முடியும். அதே போல சத்துணவு ஊழியர்கள் அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த சொற்ப பணத்தை வைத்து குழந்தைகளுடைய பசியாற்ற வேண்டும் என்று இரட்டிப்பு வேலையை இப்போது செய்து கொண்டிருக்கிறார். அரசாங்க திட்டத்தை மட்டும் அறிவிக்கிறாங்க, ஆனால் செயல்படுத்துவது என்பது இம்மாதிரியான ஏழை குடும்பத்தை சார்ந்த பெண்கள் தான் வருடக்கணக்காக உழைத்துக் கொண்டு சொற்ப ஊதியத்தில் வேலை பார்த்து நம் சமுதாயத்தில் அந்த ஏழை மக்களுக்கான சர்வீஸை பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு எப்போதும் நாங்கள் ஆதரவாக இருப்போம்.
நாடாளுமன்றத்தில் பாரத பிரதமர் தாக்குவதற்கு ரெடியா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இது மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்கிட்டு.
நாங்களுமே அதை கேள்விப்பட்டோம்.